வணக்கம் நண்பர்களே, தமிழக அரசியல்ல முக்கியமான டாபிக்கை இந்த பதிவில் பார்க்க போறோம். என்ன டாபிக் பார்க்க போறோம் அப்படின்னா, அதிமுகவுடைய கூட்டணி இருக்கு பார்த்தீங்களா? இப்போ அதிமுகவுடைய அலையன்ஸ்ல புரட்சி பாரதம் அப்படிங்கிற ஒரு கட்சி இருக்காங்க. அடுத்து பார்த்தீங்கன்னா எஸ்டிபிஐ வந்து அதிமுகவுடைய கூட்டணியில் இருக்காங்க. தேமுதிக இப்போ வரைக்கும் கன்ஃபார்ம் பண்ணல. தேமுதிக அதிமுக உடனான அந்த கூட்டணி ஒப்பந்தம் சைன் ஆகிற வரைக்கும் சஸ்பென்ஸ் தான் இருக்கும். ஏன்னா எந்த நேரம் வேணாலும் தேமுதிக திடீர்னு பல்ட்டி அடிக்கலாம். ஏன்னா பாமகவும் நம்ம கூட இருப்பாங்க, அதிமுகவுடைய அலையன்ஸ்ல கூட இருப்பாங்க அப்படின்னு தேமுதிக வந்து நினைச்சாங்க. ஆனால் பாமக பார்த்தீங்கன்னா என்டிஏ பக்கம் வந்து போயிட்டாங்களா, அதனால தேமுதிக யோசிச்சுக்கு இருப்பாங்க, எப்போ வேணாலும் டக்குன்னு பல்ட்டி அடிக்கலாம். ஸோ சைன் ஆகிற வரைக்கும் நம்ம வந்து டவுட்ல தான் வச்சிருக்க முடியும் தேமுதிகவை. இது இருக்கட்டும். இப்போ பார்த்தீங்கன்னா அதிமுகவுக்கு ஆதரவு தெரிவித்த ஒரு கட்சி என்ன பண்ணியிருக்காங்கன்னா, எங்களுடைய ஆதரவை நாங்கள் வாபஸ் வாங்கிக்கிறோம் அப்படின்னு சொல்லிட்டு இப்போ கொஞ்சம் நேரத்துக்கு முன்னாடி அறிவிச்சிருக்காங்க. என்ன கட்சி அப்படின்னா மனிதநேய ஜனநாயக கட்சி அப்படிங்கிற ஒரு கட்சி. தமிமுன் அன்சாரி அப்படின்னு சொல்லிட்டு ஒரு நபர் இருப்பார் பார்த்தீங்களா, முன்னாள் சட்டமன்ற உறுப்பினராக கூட வந்து இருந்திருக்காரு. தமிமுன் அன்சாரியுடைய மனிதநேய ஜனநாயக கட்சி அதிமுகவுக்கு கொடுத்த எங்களுடைய ஆதரவை நாங்கள் வாபஸ் வாங்கிக்கிறோம் அப்படின்னு சொல்லிட்டு அறிவிச்சிருக்காங்க. அது மட்டும் இல்லை, திமுகவுடைய கூட்டணிக்கு ஆதரவு தெரிவிக்கிறோம் அப்படின்னு சொல்லிட்டு இப்ப அறிவிச்சிருக்கிறத நம்ம பார்க்க முடியுது. திமுகவுடைய அலையன்ஸை பொறுத்த வரைக்கும் கூட்டணிகள் எல்லாம் கன்ஃபார்ம் ஆயிருச்சு, தொகுதி பங்கீடுகள் எல்லாம் வந்து முடிஞ்சிருச்சு. இந்த தொகுதி பங்கீடுகள் எல்லாம் முடிந்த பிறகும் அதிமுக இன்னும் இந்த தொகுதி பங்கீடுகள் கூட்டணிகள்லாம் கன்ஃபார்ம் ஆகாம இருக்கு. அப்படி அதிமுகவுக்கு சப்போர்ட் பண்ண ஒருத்தங்க அங்கிருந்து வெளியேறி கூட்டணியெல்லாம் கன்ஃபார்ம் பண்ண ஒரு கட்சிக்கு வந்து ஆதரவு தெரிவிக்கிறாங்க அப்படிங்கிறத பார்க்கும்போது அதிமுக இப்ப எவ்வளவு பலவீனமாயிருச்சு அப்படிங்கிறத தெல்ல தெளிவா வந்து காட்டுது. அதிமுக இன்னைக்கு இவ்வளவு பலவீனமாக இருக்கு அப்படின்னா முக்கியமான காரணம் பாஜக உடனான கூட்டணியை முறிச்சதுதான் மிக முக்கியமான காரணம். இப்ப பாஜக உடனான கூட்டணியை முறிக்காம இருந்திருந்தா இருமுனை போட்டியா வந்து இருந்திருக்கும். இப்ப மும்முனை போட்டி வந்து நடக்க போகுது. இதுல அதிமுக அலையன்ஸை விட என்டிஏ அலையன்ஸ் அதிக ஓட் ஷேர் கிடைக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்கு அப்படிங்கிறத நிறைய பேர் வந்து சொல்றாங்க. இப்போ இதுக்கு முக்கியமான காரணம் என்ன அப்படின்னா, ஒரு நாலஞ்சு பேருடைய பெயர்கள் வந்து இப்ப சமூக வலைதளத்துல விவாதிக்கப்படுது. ஃபர்ஸ்ட் யாரு அப்படின்னா கே பி முனுசாமி இருக்கார் பார்த்தீங்களா, அவரு. ரெண்டாவது ஜெயக்குமார், மூணாவது சி வி சண்முகம் அவர்கள், நாலாவது பொன்னையன் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு நபர் இருப்பார்ல அவரு. இது எல்லாத்தையும் தாண்டி last but not least Savukku Shankar இருக்கார் பார்த்தீங்களா அவர். இந்த அஞ்சு பேர் தான் இன்னைக்கு அதிமுக இவ்வளவு பலவீனமாக இருக்கிறதுக்கு காரணம். இவங்க தான் எடப்பாடி பழனிசாமி அவர்கள்ட்ட இல்லாது பொல்லாதது எல்லாத்தையும் சொல்லி, ஃபார் எக்ஸாம்பிள் சவுக்கு சங்கர் அவர்கள் பாஜக கூட்டணியிலிருந்து நீங்க வெளியேறுங்கண்ணே, நிச்சயமா திமுக கூட்டணியிலிருந்து பல கட்சிகள் உடைச்சிட்டு வெளியே வருவாங்க, உங்க கூட வந்து சேருவாங்க, நம்ம தான் ஆளுமை அப்படி இப்படின்னு சொல்லிட்டு ஐடியா கொடுத்தாரா இல்லையா அப்படிங்கிறது தெரியல. நிறைய பேர் சவுக்கு சங்கர் அவர்களையும் இதுல வந்து ஓட்டிக்கு இருக்காங்க. ஓகே, எடப்பாடி பழனிசாமி அவர்கள் சவுக்கு சங்கர் அவர்களை தேடுற மாதிரி இது மாதிரியான மீம்ஸ் எல்லாத்தையும் சமூக வலைதளத்தில் நம்ம வந்து பார்க்க முடியுது. இதை நம்ம பார்க்குறோம். இதில் என்ன பெரிய வேதனை அப்படின்னா, நீங்கள் அதிமுக தொண்டர்கள்ட்ட போய் நீங்கள் கேட்டு பார்த்தீங்கன்னா அதிமுகவுடைய தொண்டர்கள் ஏகப்பட்ட பேர் வந்து இருக்காங்க. அவங்க கிட்ட போய் யார் பிரதமராக வரணும் அப்படின்னு விருப்பப்படுறீங்க அப்படின்னு கேட்டிங்கன்னா மேக்சிமம் எல்லாமே modi தான் மறுபடியும் பிரதமராக வரணும் அப்படின்னு ஆசைப்படுறாங்க அதிமுகவுடைய தொண்டர்கள். அதிமுக தொண்டர்களுடைய நினை நினைப்பு modi மறுபடியும் வரணும், அவர் தான் மறுபடியும் பிரைம் மினிஸ்டராக இருக்கணும் அப்படின்னு ஆசைப்படுறாங்க. நடக்கக்கூடியது மக்களவை தேர்தல், அதிமுக மாநில கட்சி. அப்ப சட்டமன்ற தேர்தலில் இது மாதிரி ஒரு கூட்டணியை வந்து முறிச்சுக்கிட்டு நாங்கள் வந்து பாஜக கூட்டணியிலிருந்து வெளியேறுறோம் அப்படின்னு சொல்லியிருந்தா கூட ஒரு நியாயம் இருக்கு. ஆனால் மக்களவை தேர்தல் அதிமுகவுக்கும் மக்களவை தேர்தலுக்கும் சம்பந்தமே இல்லை. ஏன்னா மறுபடியும் modi யுடைய ஆட்சி தான் அப்படிங்கிறது கன்ஃபார்மு. இந்த நேரத்தில் எப்படி யாருடைய ஐடியாவை கேட்டுட்டு பாஜக கூட்டணியிலிருந்து வெளியேறினாரு அப்படிங்கிறது இப்போ வரைக்கும் பெரிய ஒரு கேள்வியாக இருக்கு. ஆனால் அதிமுகவுடைய தொண்டர்கள் modi யை விரும்புறாங்களா? அதனால தான் பிரைம் மினிஸ்டர் modi அவர்கள் எல்லா பொதுக்கூட்டத்திலையும் எம்ஜிஆர் அவர்களையும் ஜெயலலிதா அவர்களையும் புகழ்ந்து பேசுறாரு அப்படிங்கிறத பார்க்குறோம். இன்னைக்கு கூட சேலத்தில் நடந்த பொதுக்கூட்டத்தில் திமுக ஜெயலலிதா அவர்களுக்கு எவ்வளவு கொடுமைகள் பண்ணியிருக்காங்க அப்படிங்கிறது தெரியும், எந்த அளவுக்கு ஜெயலலிதா அவர்களை வந்து திமுக வந்து காயப்படுத்தியிருக்காங்க, தாக்கியிருக்காங்கன்னு தெரியும் அப்படின்னு சொல்லிட்டு இன்னைக்கு சேலத்தில் நடந்த பொதுக்கூட்டத்தில் கூட பேசியிருக்காரு, பிரைம் மினிஸ்டர் பேசியிருக்காரு. மேபி இப்போ வந்து அதிமுக வந்து வருத்தப்படுவாங்கன்னு நினைக்கிறேன். எடப்பாடி பழனிசாமி அவர்கள் ஒருவேளை நம்ம அவசரப்பட்டுட்டோமோ அப்படின்னு இப்போ நினைச்சுக்கிட்டு இருப்பாரு அப்படிங்கிறது என்னுடைய கணிப்பா இருக்கு. ஆனால் என்ன பண்றது, அரசியல் அப்படிங்கிறது மட்டும் கிடையாது, நார்மல் லைஃப்லயே ஒரு தவறான டிசிஷன் நம்ம எடுத்துட்டோம் அப்படின்னா நம்ம லைஃபே தலைகீழாக மாறிடும் அப்படிங்கிறது நம்ம பொதுவாக வந்து பார்க்குறோம். அது மாதிரி இன்னைக்கு அதிமுக எடுத்திருக்கக்கூடிய பாஜக கூட்டணியிலிருந்து வெளியேறேன் அப்படின்னு சொல்லிட்டு அதிமுக எடுத்த அந்த டிசிஷனை அதிமுகவுக்கு பெரிய ஒரு பின்னடைவை வந்து ஏற்படுத்தியிருக்கு. இதுல இருந்து அவங்க மீண்டு வருவாங்களா அப்படிங்கிறது இப்போதைக்கு ஒரு பெரிய கேள்விக்குறியாக இருக்கு. வெயிட் பண்ணி பார்க்கலாம், காலம் தான் அதுக்கு பதில் சொல்லணும். அடுத்து என்ன அப்படின்னா டெல்லி விரையும் அண்ணாமலை அப்படிங்கிறது அடுத்த டாபிக். இன்னைக்கு தமிழக பாஜகவுடைய மாநில தலைவர் டெல்லி புறப்பட்டு போறாரு அப்படிங்கிற அப்டேட் வந்து கிடைச்சிருக்கு. பாஜகவுடைய வேட்பாளர்கள் பட்டியல் வந்து நாளைக்கு ரிலீஸ் ஆகும் அப்படின்னு எதிர்பார்க்கப்படுது. இன்னைக்கு டெல்லியில பாஜகவுடைய தலைமை அலுவலகத்துல மத்திய பாஜகவுடைய தேர்தல் குழு கூட்டம் வந்து நடக்குது. இந்த கூட்டத்துல அண்ணாமலையும் கலந்துக்குவாரு அப்படின்னு வந்து எதிர்பார்க்கப்படுது. ஓகே, நாளைக்கு மேக்சிமம் பாஜகவுடைய வேட்பாளர்கள் பட்டியல் ரிலீஸ் ஆயிரும் அப்படின்னு நம்ம எதிர்பார்க்கலாம். அடுத்து பார்த்தீங்க அப்படின்னா இப்போ தேசிய ஜனநாயக கூட்டணி எவ்வளவு ஓட் ஷேரை இப்போதைக்கு வாங்குவாங்க, தமிழக எலெக்ஷன்ல வாங்குவாங்க அப்படின்னு சொல்லிட்டு சில நிறைய பேர் வந்து நிறைய கணிப்புகளை வந்து வெளியிட்டு இருக்காங்க. நம்மளை பொறுத்த வரைக்கும் டெஃபினட்டா இன்னைக்கு பாஜகவுக்கு குறைஞ்சது ஒரு பதினஞ்சு பர்சன்டேஜ் வாக்குகள் இருக்கு. பதினைந்து விழுக்காடு வாக்குகள் இன்னைக்கு பிஜேபிக்கு தமிழகத்தில் வந்து இருக்கு. இதை நான் ஸ்ட்ராங்கா வந்து சொல்றேன். அப்ப பிஜேபிக்கு மினிமம் பிப்டீன் பர்சன்டேஜ் அப்படின்னு வச்சுக்கலாம். அடுத்து அம்மா மக்கள் முன்னேற்ற கழகம் கூட்டணியில் இருக்கக்கூடிய மற்ற கட்சிகள் எல்லாத்தையும் சேர்த்து பாமகவை தவிர்த்து மீதி எல்லாத்தையும் நீங்க சேர்த்து பார்த்தீங்க அப்படின்னா ஒரு ஏழுலேருந்து எட்டு விழுக்காடு வாக்குகள் இவங்களுக்கு இருக்கும் அப்படிங்கிறத நான் ஜஸ்ட் கணிக்கிறேன். அப்போ பதினஞ்சு ப்ளஸ் ஒரு எட்டு அப்படின்னு வச்சுக்கலாம். பதினஞ்சு எட்டு இருபத்தி மூணு. பாமக பாமகவுக்கு ஐந்து விழுக்காடு வாக்குகள் இருக்கு. அப்போ ஐந்து விழுக்காடு சேருங்க, இருபத்தி எட்டு விழுக்காடு வாக்குகள் இப்போதைக்கு தேசிய ஜனநாயக கூட்டணிக்கு இருக்கும் அப்படின்னு நான் வந்து நினைக்கிறேன். இன்னும் எலெக்ஷனுக்கு ஒரு முப்பது நாட்கள் இருக்கு. தீவிரமான பிரச்சாரங்கள் எல்லாமே இனிமே தான் நடக்கும். ஒரு ஸ்ட்ராங்கான வேட்பாளர்களை களமிறக்கினாங்க அப்படின்னா டெஃபினட்டாக என்டிஏ அலையன்ஸு முப்பது விழுக்காடு வாக்குகளை வந்து தொடுவதற்கு வாய்ப்புகள் இருக்கு அப்படின்னு நான் வந்து கணிக்கிறேன், கெஸ் பண்றேன். நடக்குதா அப்படிங்கிறத பார்க்கலாம். இந்த டாபிக்ஸ் எல்லாம் குறித்து உங்களுடைய பார்வைகளை மறக்காம கமெண்ட் பண்ணுங்க. இந்த வீடியோ பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, மறக்காம நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. மேலும் நம்ம சேனலுக்கு சப்போர்ட் பண்ணணும் அப்படின்னு ஆசைப்பட்டீங்கன்னா நான் பேசக்கூடிய வீடியோக்கு கீழே நன்றி அப்படிங்கிற ஆப்ஷன் இருக்கு. அதை கிளிக் பண்ணி உங்களால் முடிந்த தொகையை சேனல் வளர்ச்சிக்காக கொடுத்து உதவி செய்யலாம். இல்லை ஜாயின் பட்டனை கிளிக் பண்ணி நம்ம சேனலுக்கு மெம்பராக வந்து ஆகலாம். நன்றி, ஜெய் ஹிந்த்.